Operation Sindoor அப்படிங்கிற பேர்ல வந்து pakistan மேல ஒரு அதிரடி தாக்குதலை இந்தியா நடத்தியிருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத தான் நம்ம இப்ப கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
ஒண்ணுமே இல்லாம எதுவுமே பண்ணாம எதுக்கு அவங்க நம்மள அட்டாக் பண்ணணும்? இப்ப operation sindoor கேக்குறீங்கல்ல, pakistan ல இருக்கிற எந்த பொதுமக்களையும் யாரும் நம்ம ஆர்மி மேன் வந்து யாரும் டிஸ்டர்பே பண்ணல. வேண்டாத தீவிரவாதிகளை தானே அழிச்சிருக்காங்க. அது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தானேங்க. ஹார்ம்லெஸ்ஸா இருக்கிறவங்கள தேவையில்லாம துன்புறுத்த வேண்டாங்கிறது மட்டும்தான் எல்லா பப்ளிக்கோட ரெக்வஸ்ட்டுமே. அதை அவங்கள முடிஞ்சா ஃபாலோ பண்ண சொல்லுங்க. அது அவங்களால கண்டிப்பா முடியாதுன்ற பட்சத்துல இங்கேருந்து திருப்பி அடிக்கிறத வாங்கிதான் ஆகணும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது.
வரவேற்கத்தக்கதான். அவங்க வந்து நம்ம அப்பாவிங்களை கொன்னுட்டு போவாங்க, அவங்கள சும்மா விடணுமா? விடவே கூடாது. இந்த மாதிரி அடிச்சது சரியான விஷயம். அவங்கள இனி நம்மளை தொடையே கூடாது. தொடணும்னு நினைச்சா இந்த மாதிரி அடி அடிக்கடி விழணும். அப்படி விழுந்தாதான் அவங்க நம்ம மேல பயம் வரும். திருப்பி திருப்பி நம்மளை அடிச்சுன்னு இருக்கிறாங்க. எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. திருப்பி நம்ம இந்தியா அட்டாக் பண்ணதுனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது வரைக்கும் நானும் வந்து நம்ம இந்தியாவை ஒரு தப்பா நினைச்சிட்டா இருந்தேன், வழக்கம் போல பேசிட்டு போயிடுவாங்கன்ட்டு. ஆனா இந்த முறை அப்படி இல்லை, திருப்பி அடிச்சிருக்கிறாங்களா அப்செட். ரொம்ப எப்படி சொல்றது, இந்த அரசாங்கத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட பகுதி பாதி இருக்குல்ல, அது திருப்பி எடுப்பாங்க. நம்மளோட kashmir, ஆக்மீர் பஸ் kashmir, அதை மீட்டு எடுக்கட்டும். இதனால 5 வருஷம் 4 வருஷம் போர் போனாலும் பரவாயில்ல, நம்ம இடத்த மீட்டு எடுத்தா நம்ம நிம்மதியா இருக்கலாம், நம்ம ஜனங்க நிம்மதியா இருக்கும். திருப்பி நம்ம ஒரு பெரிய அகண்ட பாரதம் இருக்கலாம், தப்பு இல்லை.
வரவேற்கத்தக்கது தான். இது வேணும், பண்ணணும். இது நம்ம நாட்டுக்காக அது தேவை.
நல்லா பண்ணியிருக்காங்க. நான் உண்மையிலே வரவேற்கிறேன். அவங்க அழிவு காலம் வந்துச்சு, அவ்வளோதான். அவங்க போனதில் அவங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்பட்ட போது இந்தியா சப்போர்ட் பண்ணிச்சு. அந்த நன்றி இல்லாதவங்க அவங்க திருப்பி நம்மகிட்ட வராங்க. அது வாட்டி வாழை கட் பண்ணியாச்சு. அடுத்த ஆப்ரேஷன் டோட்டலாக காலி பண்ணுறாங்க.
வந்து சும்மா சாதாரணமாக வந்து டூரிசம்க்கு வந்த சிவிலியன்ஸை வந்து தேவையில்லாமல் வந்து அவங்க கொலை பண்ணாங்க. அதுக்கு நம்ம என்ன கொடுக்கணுமோ அதை திருப்பி கொடுத்தாச்சு.
அது மட்டும் இல்லாம இது மூலியமா என்ன தெரியுதுன்னா, இந்தியா யாரு, இந்தியா எவ்வளவு பவர்ஃபுல்லானது, சும்மா வந்து நம்மள ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஹெட்ஷாட் ரிப்ளை மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் ஆப்வியஸா பயப்படுவாங்க எல்லாம் நம்ம கிட்ட இந்த மாதிரி பண்றதுக்கு. இது என்ன பொறுத்த வரைக்குமே கரெக்டான இதுதான் நான் நினைக்கிறேன். அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் இந்தியா எவ்வளவு பவர்ஃபுல்னு சொல்லிட்டு. ஸோ சும்மா ஒருத்தர் வந்துட்டு நம்ம கண்ட்ரியில உள்ள பூந்து அந்த மாதிரி அவ்வளோ ஈஸியாக நம்மள இது பண்ணக்கூடாது.
சிம்பிள், நம்ம சிவிலியன்ஸ் அவங்க இது பண்ணாங்க, நம்ம யாருன்னு காட்டியாச்சு, அவ்வளோதான்.
பட் ஆனால் இவங்க ரெண்டு பேர் வாரில் வந்துட்டு ஆப்வியஸாக அஃபெக்ட் ஆக போகிறது சிவிலியன்ஸ் தான் சார். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா I feel pity for civilians. But ஆனால் அதுக்குன்னு நம்ம மேலே வார் பண்ணிட்டு நம்ம சைலண்டாகவும் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம சைலண்டாக இருந்தால் நம்ம ரூலிங் பார்ட்டி PM Modi சாருக்கு வந்துட்டு ப்ரெஷர் ஏறுவாங்க. ஸோ அவரும் கண்டிப்பாக அதெல்லாம் யோசிப்பாரு.
யோசிச்சு அவங்க எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சஜஷன் கொடுப்பேன்னா, இது எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சிடணும் அந்த வார. இதுக்கு மேல சிவிலியன்ஸ் எதுவுமே அஃபெக்ட் ஆகக்கூடாது இவங்க ரெண்டு பேரோட பொலிட்டிக்கல் இதனால, அவ்வளவுதான். மத்தபடி இதானா கரெக்டான ஒரு ரிப்ளை தான். இதுக்கப்புறம் முடிச்சிடலாம்னு தான் எனக்கு தோணுது.
I see it as a retaliatory attack against Pakistan for all the terrorist activities they have carried out in India. It is a fitting response by the present government. And we all appreciate and stand with Modi for this heroic act of our armed forces, and we salute them.
நம்மளை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்தினதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் அடி வாங்குறது வேண்டியது நியாயமானது தான். இவர் செய்யறது modi, நம்ம பிரைம் மினிஸ்டர் செய்யறது எல்லாமே நல்ல காரியம்தான், நல்லதுதான், நாட்டுக்காக அவர் நல்லதை செய்வார் அப்படிங்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால அவருடைய பொறுப்புலேயே எல்லாத்தையும் விடுறோம். ரொம்ப சந்தோஷம். அவர் செஞ்சது இது வந்து நல்லதுதான் செஞ்சிருக்காரு. அவங்க உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். எல்லாத்தையும் ஆக்கிரமம் பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஜனங்கள் எல்லாம் மாத்தணும்னு நினைக்கிறாங்க.
அவங்க அடிச்சதுனால தான் இவங்க அடிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அவங்க கம்முன்னு இருந்தாங்களே இவங்க கம்முன்னு இருந்திருப்பாங்க. அவங்க தானே ஃபஸ்ட்டு பண்ணது, அவங்க தானே.
Super sir. நானே நேற்றுக்கு நடக்கும்னு நினைக்கல, இன்னும் 2 டேஸ் கழிச்சு தான் நடக்கும்னு நினைச்சேன். நான் பக்தாஸ் ஆஃப் modi. எங்கள் ஆச்சாரியனை தவிர modi யை தான். ராஜாஜி ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்சது ராஜாஜி, அதுக்கு நெக்ஸ்ட் பிடிச்சது modi. டெஃபினட்டாக இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள POK இந்தியாவோட ஜாயின் பண்ணிடும் சார். பலூச்சிஸ்தான் லிபரலைஸ் ஆகிடும் சார். இது நான் எதிர்பார்க்குறேன்.
ஏற்கனவே pakistan உடைய அதிகாரி தான் சொன்னார், நாங்கள் தான் சோறு போட்டு வளர்க்குறோம், நாங்கள் தான் ஆக்கிட்டு பண்ணுறோன்ட்டு. அப்புறம் நம்ம கவர்மெண்ட்டை வந்து தீவிரவாதியை தான் லாக் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னாக்கா என்ன, யாரு யாருக்கு யாருக்குதா? அந்த கவர்மெண்ட்டே சொல்லிச்சு இல்லை, அப்போ நீ கவர்மெண்ட்டை தானே அடிக்கணும். சேர்த்து அடிச்சாதான்ப்பா இது. சும்மா வந்து களையை மட்டும் லைட்டாக கொஞ்சம் களையை எடுத்தாக்கா அப்புறம் நீ என்ன விவசாயம் பண்ணுவ?
இந்தியால இருந்துட்டு pakistan உக்கு ஆதரவா சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இவனுங்களுக்கெல்லாம் சாப்பாடே போடக்கூடாது, சாணியை தான் போடணும். இவனுங்களெல்லாம் வச்சுக்கணும், நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அவனுங்களை புறந்தள்ளணும். அவனுங்க பேச்சு ஒரு பொருட்டாவே எடுத்துக்கூடாது. இங்க இருந்துக்குன்னு நம்ம மண்ணுக்கு நம்ம மக்களுக்கும் ரொம்ப விசுவாசமா இருக்கிறவங்க தான் நம்ம இந்த மண்ணில் வாழ முடியும். இந்த மண்ணில் இருந்துக்குன்னு இங்க இருக்கிறது எல்லாத்தையும் சொகுசா அனுபவிச்சுக்கின்னு இருக்கிறவன கண்டிப்பா விடவே கூடாது. அவனுங்களை ஒரு ஓரம் புறந்தள்ளிடணும். இவனுங்களை வச்சுக்கின்னு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது.
அது நன்றி கேட்டவனும் உண்டு வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணணும். அவனை தூக்கி முதல்ல உள்ளே போட்டு காலி பண்ணணும்.
I have not heard of somebody supporting Pakistan. I have not read it in the press, but the whole nation, all political parties, there might be one or two who might have made a remark, but they have been silenced. And all political parties have been briefed this morning as to what happened, and we are going on the right path, and Operation Sindoor would be a huge success.
அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்தியாவில் இருந்துக்கிட்டு அவங்கள ஆதரிக்கிறாங்கன்னா சரியா வராது, அது நல்லது இல்லை.
அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க? என்ன சொல்றீங்க?
அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டு சாப்பாடு, நம்ம நாட்டு உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறது நல்லதில்லை.
சார், நாட்டை பிரிச்சு கொடுத்தாச்சு சார். எதுக்கு சார் இங்க இருக்காங்க? நான் தெரியாம கேட்குறேன். நாட்டை பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க எதுக்கு இங்க இருக்காங்க? அவங்க போக வேண்டியதுதான். ஆப்கானிஸ்தானுக்கு போகணும், இல்ல pakistan உக்கு போகணும். இந்தியாவில் இருக்கவே கூடாது. பர்டிகுலரா திருமாவளவன், சீமான், இவங்க யாரும் இந்தியாவில் இருக்கக்கூடாது. நாட்டுக்கே தேச துரோகம் பண்றவங்க இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது சார். தேச துரோகிகள் மொத்த பேர் இங்கே தான் இருக்காங்க.
பிரதமர் மோடியோடைய இந்த அதிரடி நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாருமே சல்யூட் கொடுக்குறோம் சார். அவர் வந்தாருன்னா நேரா நின்று சல்யூட் அடிப்போம், கண்டிப்பா அடிப்போம். நாங்க எல்லாரும் அவர் பக்கம் தான்.
நல்லா இருக்கு, சிறப்பாக பண்றாரு. அந்த மாதிரி தலைவர் தான் நமக்கும் வேணும். மோடிஜி சிறப்பாக பண்றாரு, அவர்களுக்கு வாழ்த்து.
மோடிஜி அவர் ரொம்ப நாள் நல்லா வாழணும். ஏன்னா இதனால வரைக்கும் இப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மோடிஜியை நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னே வந்து நாங்கள் கம்மியாக தான் பார்த்தோம், இப்போ நல்லா இருக்கு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயமா.
உடனே வந்து நடந்த கொஞ்ச நாள்லயே வந்து ஆக்ஷன் எடுக்கிறது வந்து எல்லா கவர்மெண்ட் எல்லா ரூலிங் பார்ட்டியாலையும் முடியாது.
அவ்வளோ மீட்டிங்
உடனே இம்மீடியட் ஆக்ஷன் எடுத்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணி ஜஸ்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க.
அவரு நடந்த சில கிட்டத்தட்ட ஒரு ஒன் டேல வந்துட்டு ஒரு மீட்டிங்லாம் வச்சு எல்லாரு கூடயும் உட்காந்து பேசி கிட்டத்தட்ட ஒரு 100 IAS officers கூட பேசி அழகா டிசிஷன்ஸ்லாம் எடுத்து மறுபடியும் ஒரு அட்டாக் பண்ணி, அதுக்கப்புறம் நான் இதை கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி ஜப்பான்ல இருந்து pakistan வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஏர்கிராஃப்ட் ஏதோ வாங்கியிருந்தாங்களா, அது நம்ம சோல்ஜர்ஸ் 2 பேர் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இது பண்ணிட்டாங்களா. ஸோ அதெல்லாம் ரொம்ப பிரேவான இது, அது ரொம்ப ஸ்பெஷலைஸ்டான ஏர்கிராஃப்டா, அது அவ்வளோ சீக்கிரம் இது பண்ண முடியாது. பட் நம்ம சோல்ஜர்ஸ் 2 பேர் வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் 2 உமன்ஸ் வேற சோல்ஜர்ஸ் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம். இது வந்து சூப்பரான ஒரு இது. ஆனால் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சிடணும் அந்த வாரம். ஏன்னா அட் the end affect ஆகப்படுது 2 கண்ட்ரியோட civilians தான். ஸோ அதுதான் அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம்.
மோடிஜி ஒரு இரும்பு மனிதர், நல்லா பண்ணியிருக்காரு, உண்மையில பாராட்டு. modi, amit shah, ராஜ்நாத் சிங் 3 G powerful.
I equally appreciate that. It's one of the bravest attempts by arguably the best Prime Minister we have ever had.
கிட்டத்தட்ட ஒரு 90% எல்லாரும் அவரை நம்புறாங்க. அவர் நல்லதுதான் செய்வார்.
அவர் தனி மனிதன், அதனால் கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தி.
Super sir. எவன் சார் இந்த மாதிரி செய்ய முடியும் சார்? 10 இயர்ஸ்க்கு முன்னால் ஒன்றுமே பண்ணதில்லை சார். 26/11 என்ன சார் ஆக்ஷன் எடுத்தாங்க? 250 பேர் செத்தாங்க சார், அவ்வளவுதான் சார். அதுக்கு ஒரு கண்டம். இதுக்கு முன்ன நடந்த அத்தனையுமே சாதாரணமாக ஒரு கண்டம் பண்ணாங்க, அவ்வளவுதான். modi வந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் ஆக்ஷன் எடுத்திருக்கு. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு ஒன்று நடந்ததே modi வந்ததுக்கு அப்புறம் தான். சுனாமிங்கிற பேர் எப்போ யாருக்கு தெரியுமோ அதை மாதிரி modi வந்ததுக்கு அப்புறம் தான் சர்ஜிக்கல்ங்கிற பேரே தெரியும் நிறைய பேருக்கு. சர்ஜிக்கல் அட்டாக்குங்கிறது சூப்பர்.